உலகம் அழியும் நிச்சயம். கவி சொல்ல வருகிறார் கவிஞர் கலைமகன் பைரூஸ் அவர்கள் இலங்கையிலிருந்து. மாயன் நாட்காட்டிக்காக கதைகள் பம்மாத்து காட்டுகின்றன. மாயன் நாட்காட்டிக்காக கதைகள் பம்மாத்து காட்டுகின்றன. ஆயிரம் ஆயிரம் கனவுகளைச் சுமந்த போலி மனிதர்களும் கூடவே ஓர் ஆயிரம் ஆத்திகர்களும் எல்லையில்லா நாத்திகர்களும் எல்லையில்லா துன்பம் சுமந்து என்றாலும் பயந்து சாகும் எந்த ஆன்மாதான் அந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றுக்கு முன்னர் தம்மில் பதுக்கி வைத்துள்ள கருப்பு பொருட்களை ஒட்டிய உடலோடுள்ள பாவப்பட்டோருக்கு கொடுக்க முன்வருகிறது? கேட்டுத்தான் பார்ப்போமே. ஒட்டிய உடலுடன் உள்ள ஒருவன் இப்படி சொன்னால், இரண்டாயிரத்தி பன்னிரண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்று உலகம் முடியட்டும், சந்தோஷம். நீங்கள் உங்களிடம் உள்ளவற்றில் ஒரு கவலத்தை டிசம்பர் இருபதாம் திகதி எங்களுக்கு தந்துவிட்டு அழிந்து போங்களேன் என்று யார்தான் முன்வருவார்? எல்லாரும் போலி வேஷம் தரித்த பச்சோந்திகள் தாம். உலகம் நிச்சயம் முடியும். ஆனால் எங்கோ ஒரு கல்லில் யாரோ ஒருவன் எழுதிய கபட வார்த்தைகளை மாயன் நாட்காட்டியாய்க் கண்டு ஆரூட வார்த்தையாய்க் கொண்டு பயந்து நடக்கக்கூடியதல்ல அது. நிச்சயம் உலகம் அந்தத்தை அடையும். வானும் புவியும் துகள் துகளாய் மாறும். அதற்காக மாயன் நாட்காட்டி சொல்வது உண்மையாகாது. அது படைத்தவன் ஒருவன் மட்டும் அறிந்த பரம ரகசியம். எந்த ஒரு வல்லவனுக்கும் எந்த நவீன புத்தியாலும் அந்த முடிவு நாளை எந்த நவீனத்தினாலும் கண்டுகொள்ளவியலாது. ஏன் நபிமார்களோ தூதர்களோ கூட அறிய முடியாதது. அந்த இறுதி நாள் மாயன் நாட்காட்டி எங்கே சொல்கிறது, எப்படி சொல்கிறது இறைவனே விஞ்சி. மாயன் நாட்காட்டியில் டிசம்பர் இருபத்தி இரண்டு எழுத மறந்தது எழுதியவனின் குற்றம். அதற்கு ஊனின்றி உறக்கமின்றி எலும்புகள் கட்டிக்கொள்ள அக்கினி மூச்சரிக்கிறது உயிரினங்கள் எல்லாம். மதங்கள் மௌனிக்கின்றனதான், உண்மை இதுவாகவும் இருக்கலாம் என்று. நிச்சயம் யுக முடிவு நாள் வரும். ஆனால் மாயன் நாட்காட்டி சொன்ன டிசம்பர் இருபத்தி ரெண்டில் அல்ல, அது நாட்களில் சனி வருவதாயின் வரும் வெள்ளிக்கிழமை. இது இறை சொன்னது. யுக முடிவிற்காய் நடந்ததும் நடப்பதும் தவிர நடக்கவிருப்பதும் நடந்தால்தான் விண்ணும் மண்ணும் ஒன்றாகும். இறுதி விசாரணை நாள் தோன்றும். மகளிடம் தாய் கெஞ்சுவாள், ஏழை பணக்காரனாவான். குடிசைகள் கோபுரங்களாகும். விபச்சாரம் மது பெருகும். தகுதியே இல்லாதோர் தகுதி பெறுவர். பாலைவனம் சோலைவனமாதல். காலம் குறுகிச் செல்லுதல். கொலைகள் சர்வ சாதாரணமாதல். நிலநடுக்கம் பூகம்பம் மேலெழுதல். பள்ளிவாசல்கள் சோடனைகளால் உச்சாணியில் நிற்றல். பாதை எங்கனம் கடைகள்.
எண்ணிக்கையில்லா பெண்கள், நிர்வாண ஆடையில் மக்கள், உயிரில்லாத பொருட்கள் பேசுதல், வாய் நிறைய கத்தி பொருள் தேடல், முகமன் கூறுவதை முகத்துதி காக்கல், அவை மட்டுமா? இல்லவே இல்லை. யுக முடிவின் சிறு அடையாளங்களாய் இன்னும் உள. பள்ளி வாசல்கள் பாதைகளாதல், தற்கொலையில் ஆனந்தம் காணல், இறை தூதரென பொய்யன் தோன்றல், பழையவர்களை காப்பி அடித்தல் நடக்கிறது சிறு அடையாளங்களாய். நிச்சயம் யுக முடிவு நாள் வரும். ஆனால் மாயன் நாட்காட்டி நாளுக்கு அல்ல. யூதர்களுடன் மாபெரும் யுத்தம் நடக்கும். புனித ஆலயம் சேதப்படுத்தப்படும். யூப்ரட்டிஸ் நதியில் தங்க புதையல் காண்பர். கஹ்தானின மன்னரின் ஆட்சி வரும். அல் ஜஹ்ஜாஜ் மன்னர் எண்ணி பார்க்காது வாரி வழங்க மன்னர் வருவார். செல்வம் பெருகும், மாபெரும் யுத்தம் மூளும். பைத்துல் முகத்தஸ் மீளும், மதீனா தூய்மை அடைதல். அன்றும் இன்றும் என்றும் இவை நிச்சயம் யுக முடிவு நாள் வரும். ஆனால் மாயன் நாட்காட்டியின் டிசம்பர் இருபத்தி இரண்டில் இல்லவே இல்லை. நிச்சயம் யுக முடிவு நாள் வரும். இவை நிகழ்ந்து முடிய சந்தேகம் எனக்கில்லை. நான் மாயன் நாட்காட்டிக்கு தலை வணங்காததால் எனது தலை சாய்த்தல் தலைவர் முகம்மதை தந்த தயாளன் அல்லாஹ்வுக்கு மட்டுமே என்பதால். புகை மூட்டம் ஒற்றை கண்ணன் தஜ்ஜால், ஈசா நபியின் மீள்வருகை, யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் கூட்டத்தினரின் வருகை, தாபத்துல் அருள் மேற்கில் சூரியோதயம், மூன்று பூகம்பங்கள், பெரு நெருப்பு, இவை நடக்க நிச்சயம் யுக முடிவு நாள் வந்தே ஆகும். ஆனால் மாயன் நாட்காட்டிற்காக அல்ல, அல்லாஹ்வின் வாக்கிற்கொப்ப. நாம் வீணில் கழிக்கும் இந்த மண் நிச்சயம் ஒரு நாள் அடியோடு அழிக்கப்படும். அவ்வாறு அழிக்கப்பட்டு மீண்டும் அவன் ஆன்மாவாவான். இறை தீர்ப்புக்காய் ஆன்மாக்கள் அல்லற்படும். அப்போது மாயன் நாட்காட்டி எந்த உதவியும் செய்திடாதே. மாயனை நம்பும் ஆன்மாக்கள் ஏன் யுக முடிவின் பின்னரான பயங்கர நாள் பற்றி நினைக்க மறுக்கிறது? தன் பிறப்பு பற்றி, வந்ததன் காரணம் பற்றி, வாழ்வதன் காரணம் பற்றி, வாழ்வின் பின்னரான நிலை பற்றி, நிம்மதி பெருமூச்சு விடுவது எவ்வாறோ என்பது பற்றி ஏன் ஆன்மாக்கள் என்ன மறுக்கின்றனவோ? மாயன் நாட்காட்டி எழுதியவனால் இருபத்தி இரண்டை எழுத மறந்திருக்கலாம். ஏன் நாம் கூட ஆயிரங்களுக்கு சில பொழுது இரு பூச்சியங்கள் போடுவதில்லையா? அதனால் கூட்டுத்தொகை சரியாகுமா என்ன? நிச்சயம் உலகழியும் டிசம்பர் இருபத்தி இரண்டில் அல்ல, அல்லாஹ் அளந்த நாளில் நிச்சயம் யுகம் அழியும், உலகம் அழியும் நிச்சயம், உலகம் அழியும் நிச்சயம். கவி சொன்னார் கலைமகன் கவிஞர் ஃபைரூஸ் அவர்கள், இலங்கையிலிருந்து.